அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான பதிவு. அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையா ஃப்ரீயா இருக்கும்போது இந்த பதிவை முழுமையாக பாருங்க. அப்பதான் உங்களால இந்த பதிவை முழுவதுமாக உள்வாங்கிக் கொள்ள முடியும். நம்ம நினைத்தது எதுவாக இருந்தாலும் சரி, அதை நம்மால் அடைய முடியுமா? நிச்சயமாக அடைய முடியும். எதனோட உதவியால அதை அடைய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரபஞ்சத்தோட உதவியோடு, உங்களுடைய நம்பிக்கையோடு, இந்த இரண்டு மட்டும் போதும். நிச்சயமாக நீங்கள் விரும்புவது எதுவாக இருந்தாலும் உங்களால் அடைய முடியும். நம்ம சேனல்ல நிறைய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்லாம் பார்த்துருக்குறோம். தண்ணீர்ல இருந்து ஆரம்பிச்சு பௌர்ணமி இரவு, அதாவது மூன்லைட் மேனிஃபெஸ்டேஷன்ல இருந்து 333 மேனிஃபெஸ்டேஷன், அப்புறம் டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்ட்டு நிறைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த மிராக்கிள் டே அல்லது மேஜிக் டேல எப்படி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். இதை எல்லாத்த விட மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு வழிமுறை இப்ப நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். வெறும் எத்தனை வினாடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 17 வினாடிகள் மட்டுமே போதும். 17 seconds to get whatever you want. ஆமாங்க, வெறும் 17 வினாடிகள் உங்களுடைய மனதை, உங்களுடைய கவனத்தை ஒருமுகப்படுத்தும் பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் விரும்புவது எதுவாக இருந்தாலும் அதை அடைய முடியும். என்னங்க நீங்க சொல்றீங்க, எப்படிங்க 17 வினாடியில நம்ம நினைச்சதை நம்ம அடைய முடியும்? நான் ஒரு பெரிய வீடு கட்டணும், டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் கட்டணும், அதை வெறும் 17 வினாடியில எப்படிங்க என்னால் அடைய முடியும் அப்படின்னு உங்கள பல பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். ஆனா நான் சொல்றது 100க்கு 100% இல்லைங்க, 100க்கு 200% உண்மை. ஏன்னா இது நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறை. நீங்க தினம்தோறுமே ஒரு 17 வினாடி உங்களுடைய கனவுகள், உங்களுடைய ஆசைகள், விருப்பங்களை குறித்து நீங்க உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தும் பொழுது, நீங்க எந்த எண்ணங்களை, எந்த உணர்வுகளை நீங்க வெளியில அனுப்புறீங்களோ அந்த உணர்வுகள் பிரபஞ்சத்துல நிறைய கொட்டி கிடக்கும். ஸோ எந்த ஃப்ரீக்குவன்சில நீங்க வெளியில அனுப்புறீங்களோ அந்த ஃப்ரீக்குவன்சில இருக்கக்கூடிய செயல்கள் உங்களை நோக்கி வரும். அதனால எப்பொழுதுமே நல்லவற்றையே மட்டும் நினையுங்கள், சிந்தியுங்கள், அதை பற்றியே யோசியுங்கள்னு காலங்காலமாக நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரே ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே, உங்களுடைய எண்ணங்களுக்கு மாஸ்டர் யாரு? உங்களுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்துபவர் யார்? அவரவருடைய எண்ணத்தை உருவாக்குபவர் யார்? அதை கண்ட்ரோல் பண்றவங்க யாரு? நம்மளே தான் நம்மளுடைய எண்ணங்களை உருவாக்குறோம். நம்மளுடைய எண்ணங்களுக்கு நாம் தான் பொறுப்பு. யாராவது உங்களை கம்பல் பண்ணி நீ நெகட்டிவா தான் யோசிக்கணும், நீ எப்பொழுதும் பயந்த மாதிரி தான் இருக்கணும், உனக்கு எல்லாமே ஃபெயிலியரா தான் நடக்கும் அப்படின்னு யாரும் நம்மள ஃபோர்ஸ் பண்றது இல்லை.
நம்ம தான் நம்மளுடைய எண்ணங்களுக்கு எல்லாமே முழு பொறுப்பாக ஆகிறோம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எண்ணங்களை நாம் தான் உருவாக்குறோம்னா ரெண்டு சாய்ஸ் உங்க முன்னாடி இருக்குது, பாசிட்டிவ், நெகட்டிவ். அதுல ஏன் நம்ம பாசிட்டிவானதை மட்டுமே நினைக்கக்கூடாது, பாசிட்டிவானதை மட்டுமே கற்பனை பண்ணக்கூடாது, அதை பற்றியே சிந்திக்க கூடாது? ஸோ நம்ம கிட்ட இருந்துதான் முதல் மாற்றம் அப்படிங்கிறது வரணும். நம்ம ஒரு நாள்ல எத்தனையோ எண்ணங்களை யோசிக்கிறோம். காலையில இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பல ஆயிரம் எண்ணங்கள் நம்ம மைண்ட்ல வந்துட்டு போகுது. அதுல 75% ஆஃப் your thoughts வந்து எதிர்மறையானதாக தான் இருக்குது. நெகட்டிவ் தான் வந்து டாமினேட் பண்ணுது. வெறும் 25% தான் பாசிட்டிவான தாட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பேட்டர்னை நம்ம மாத்துறதுக்காகவாது அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு மேனிஃபெஸ்டேஷனை நீங்க தினம்தோறுமே பயன்படுத்துவது அப்படிங்கிறது நல்லது. இந்த 17 வினாடி இல்லைங்க, இந்த 17 வினாடி ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குது, எனக்கு இது செட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க 68 வினாடி, 17 செகண்ட்ஸ் அல்லது 68 செகண்ட்ஸ், அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 8 செகண்ட் கூட, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுத்த நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. இதை சூஸ் பண்ணிக்கிட்டு இப்ப வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா சில விஷயங்களை சொல்றோம், அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக அந்த 75-25 நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்குது இல்ல, அந்த ப்ரொபோர்ஷன், அந்த ரேஷியோ வந்து நாளாக நாளாக அது வந்து மாறும். 50-50 மாறும். அதுக்கப்புறம் பாசிட்டிவ் டாமினேட் ஆகும், நெகட்டிவ் வந்து கீழே போயிடும். அப்படி பாசிட்டிவ் உங்களுக்கு டாமினேட் ஆகுதுனாலே அதுவே வந்து ஒரு நல்ல சைன், நீங்க நினைச்சது உங்ககிட்ட வரப்போகுது. ஃபர்ஸ்ட் ஒன்னுத்துக்காக நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த 17 செகண்ட் மேனிஃபெஸ்டேஷன் வந்து ஒரு டைம்ல ஒரு மேனிஃபெஸ்டேஷன் தான். அதாவது ஒரு ஆசைக்காக மட்டும்தான் நீங்க அதை நினைக்க முடியும், அதை வந்து நீங்க ஒர்க் அவுட் பண்ண முடியும், மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு பணம் சார்ந்ததாக இருக்கலாம், அல்லது உறவு சார்ந்ததாக இருக்கலாம், வேலை சார்ந்ததாக இருக்கலாம், திருமணம், குழந்தை பேரு, எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஜஸ்ட் ஒரு கார் வாங்க போறேன், அது சார்ந்ததாகவும் இருக்கலாம். கார் அப்படின்னா நீங்க ஆசைப்படும் போதே ஸ்பெசிஃபிக்கா அது என்ன காரு அப்படிங்கிறத உங்க மைண்ட்ல கொண்டு வந்துடணும். ஏதாவது ஒரு கார் அப்படின்லாம் நினைக்க கூடாது. பர்டிகுலரா இந்த கார் தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறத இது பண்ணுங்க. அத மாதிரி இந்த வேலைக்கு தான் நான் போகணும், இந்த காலேஜ்ல தான் நான் சேரணும் அப்படிங்கிறத கிளியர் கட்டா நீங்க யோசிச்சீங்கன்னா தான் நீங்க வந்து அதை மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டா இருக்கும். இப்போ வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது அதுல அப்படிங்கிறத நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்த்துடணும், பார்ப்போம். இந்த ஸ்டெப்ஸை எல்லாத்தையும் நீங்க வித்தின் 17 செகண்ட்ஸ்ல நீங்க பண்ணீங்கன்னா நிச்சயமாக ஒரு கொஞ்ச நாள்லயே உங்களுக்கு அது வேலை செய்வதற்கான இண்டிகேஷன்ஸ், அதாவது சைன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். சரி, ஒரு நாளைக்கு ஒரே ஒரு தடவை 17 செகண்ட்ஸ் நாங்கள் ஒர்க் பண்ணால் போதுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்படி கிடையாதுங்க. உங்களுடைய விருப்பம் அது. நீங்கள் காலையில் ஒரு தடவை பண்ணலாம், மதியம் ஒரு தடவை பண்ணலாம், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பண்ணலாம். உங்களால் அதை ஃபோக்கஸ்டாக பண்ண முடிஞ்சதுன்னா நீங்கள் அதை தாராளமாக பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பழக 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 அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா பழகிடும். எந்த ஒரு விஷயமும் முதல் 21 நாட்கள் தான் அது சிரமமாக இருக்கும். 21 நாட்களுக்கு அப்புறம் அது வந்து உங்களுக்கு கைவந்த கலையாயிடும். ஸோ யாருமே யோசிக்காதீங்க. உங்களுடைய எண்ணங்களை வந்து ரொம்ப அதோட குவாலிட்டி ஆஃப் your தாட்ஸை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணுங்க. எல்லாமே நல்லதே உங்களுக்கு வந்து நடக்கும். இப்போ என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க.
இப்போது அந்த 17 வினாடியில் நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை நான் 6 பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறேன். இது நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்கும்போது ஐயோ இது என்ன இவ்வளோவா அப்படின்ட்டு தோணும். பட் ஆனால் இது வந்து நீங்கள் பழக பழக இதெல்லாம் ஜஸ்ட்டு அப்படியே ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன உங்களுக்கு டிசையர், என்ன உங்களுக்கு ஆசை, உங்கள் விருப்பம் என்ன அப்படிங்கிறத கிளியர் கட்டாக உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு வீடு கட்டணும் அப்படின்றது தான் உங்களுடைய விருப்பமாக இருந்தால் அந்த வீடு அதை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆரம்பிப்பதற்கு முன்பு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, ஆஸ்வாசப்படுத்திக்கோங்க. எந்த வித டென்ஷனோ பரபரப்போ பதட்டமோ இருக்கக்கூடாது. உங்களையும் யாரும் அந்த 17 வினாடிகள் தொந்தரவு பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் make your thoughts in the present state. நிகழ்காலத்தில் உங்களுடைய எண்ணங்களை உருவாக்குங்க. இப்போது கிடைச்சிட்ட மாதிரி கிடையாது, இனிமேல் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னும் நீங்கள் நினைக்கக்கூடாது. இப்போ உங்கள் கையில் அது இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணங்களை நீங்கள் உருவாக்கணும். விஷுவலைசேஷன், அதை வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள், காட்சிப்படுத்தி பாருங்கள். அந்த வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் நிற்கிறீங்க, கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளார போகிறீங்க, அந்த ஹாலை பார்க்குறீங்க, புது பெயிண்டோட ஸ்மெல்லு வந்து உங்களுக்கு வருது. அதெல்லாம் வந்து நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி அந்த விஷுவலைசேஷன்லேயே இருங்க. Add more details. இப்போ வந்து படிக்கட்டு வெளியில் இருக்குதா இல்லை உள்ளார இருக்குதா, அதில் சின்ன சின்ன டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் என்னென்ன ஆட் பண்ண முடியுமோ அதை ஆட் பண்ணுங்கள். உங்கள் நிலைவாசலோட டிசைன் என்ன எப்படி இருக்குது, ஃப்ளோரிங் நீங்கள் கிரானைட் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை மார்பிள் யூஸ் பண்ணுறீங்களா, என்ன மாதிரி ஃப்ளோரிங் போட்டிருக்கீங்க, இதை எல்லாத்தையும் நீங்கள் அந்த ஃபைன் டீட்டெயில்ஸ்லாம் ஆட் பண்ணலாம். நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வீடுன்னு எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடித்த வேலை அல்லது திருமணம், குழந்தை, எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த உணர்விலே நீங்கள் மூழ்கி போங்க.
இவ்வளோதாங்க. இந்த 6 ஸ்டெப்பை நீங்கள் அந்த 17 வினாடியில் உங்கள் கண்களை மூடி ஆஸ்வாசமாக உங்களுடைய விருப்பத்தை காட்சிப்படுத்தி அந்த உணர்வு பூர்வமான நிலையிலே கொஞ்ச நேரம் இருங்க. அதிலே நீங்கள் மூழ்கி போயிடுங்க. நிச்சயமாக சில நாட்களிலேயே உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான அறிகுறிகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு காட்ட ஆரம்பிக்கும். அதிலிருந்தே நீங்கள் புரிஞ்சிக்கலாங்க.
ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கல்ல, ரொம்ப ஈஸியாக தானே இருக்குது. ஸோ இதை ஏன் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கக்கூடாது? பேனா வேணாம், நோட்டு வேணாம், எதுவுமே வேணாம். நீங்கள் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, தீட்டு காலங்களில் இருந்தாலும் பரவாயில்ல, என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. யார் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட இதை செய்யலாம். ஸோ தாராளமாக இதை நீங்கள் இன்னையிலேருந்தே ஆரம்பிங்க. நல்ல நாள் பார்க்கணும், மேல் நோக்கு நாள் பார்க்கணும், கீழ் நோக்கு நாளில் பண்ணக்கூடாது, அஷ்டமி நவமி எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட்டு நல்லது நடக்கணும்னு நீங்கள் யோசனை பண்ணி அதை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த நொடியே உங்களுக்கு நல்ல நல்ல நேரம் தான். அதனால் யோசனை பண்ணாமல் ஆரம்பிங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சது உங்கள் வசமாகும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.